வந்தே மாதரம் பாடலுக்கு கிடைக்க வேண்டிய நீதி கிடைக்கவில்லை. தேசிய கீதமும் தேசிய பாடலும் சமமற்ற முறையில் நடத்தப்பட்டன. தேசிய கீதம் தேசிய உயர்வில் ஒரு இடத்தை பிடித்தது. ஆனால் தேசிய பாடல் ஓரங்கட்டப்பட்டது. வந்தே மாதரத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதி ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவம் அல்ல, மாறாக காங்கிரசின் திருப்திப்படுத்தும் அரசியலின் துவக்கமாகும். இது ஒரு பாடலுக்கு இழைக்கப்பட்ட அநீதி அல்ல, சுதந்திர இந்திய மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி. வந்தே மாதரம் என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது உணர்ச்சி, கவிதை, துடிப்பு மற்றும் ஒரு தத்துவம். இந்தியர்களுக்கானது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் வசிக்கும் இந்தியர்களுக்கான மந்திரமாக மாறியுள்ளது. 1912ஆம் ஆண்டு கோபாலகிருஷ்ண கோகலே தென்னாப்பிரிக்கா வந்தபோது வந்தே மாதரம் என சொல்லி வரவேற்றனர். பகத்சிங் மற்றும் சந்திரசேகர் ஆசாத் ஆகியோர் வந்தே மாதரம் என சொல்லி கடிதம் எழுதுவார்கள். இது சாதாரண பாடல் மட்டும் இல்லை. முழுமையானதாக இருக்கும் வந்தே மாதரத்தை முழுமையில்லாததாக மாற்ற முயற்சி மேற்கொள்ளப்பட்டன. இருப்பினும் ஒவ்வொரு முறையும் அது நம் நாட்டின் அழியாத பாடலாக இருந்து வருகிறது. அது அப்படியே இருக்கும் என நேற்று லோக்சபாவில் பேசிய பாதுகாப்பு துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.